பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார்.
இவகிட்ட எல்லாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? நான் திண்டேன்னு சொல்லிருப்பானே.
அப்போது பேசிய அவர், மதுரை ஆதீனம் விவகாரத்தில் ஆதீனம் சொல்வதைத்தான் நம்புவேன், காவல்துறை சொல்வதை நம்ப மாட்டேன் என கூறினார்.
இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கி.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நான் ஆதீனம் சொல்வதை நம்புகிறேன்.
பல்ல புடுங்கி வெளியேறிஞ்சிருவேன்.
ஏனென்றால் காவல்துறை சொல்றத நம்ப முடியாது. அந்த சார் யார்?
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஆதீனம் சொல்கிறார், அவரை வந்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள் என்று சொல்கிறார். அவர் சில அடையாளங்களையும் சொல்கிறார். முதலில் அதை கண்டுபிடிங்கள் என்று நான் சொல்றேன்.
தொப்பி தாடி தொப்பி தாடி தொப்பி தாடி.
Bye bye tata good bye Gaya.
அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் விஸ்வகர்மானா கேட்க மாட்டார், யூபிஏனா கேட்க மாட்டார். இப்பொழுது பாகிஸ்தானிகளை வெளியேற்றுங்கள் என்றாலும் கேட்காமல் இருந்தால் அதன் பின்விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள்.
இதை நான் எதிர்பார்த்தேன் சார். பப்ளிக்ல வந்து போறாரு சார், இப்படி கேரஸா ஓலா விட்டுருக்கீங்க, ஒரு சங்கிலி போட்டு கட்டி வைங்க.
ஏன் சார் கேட்க மாட்டீங்க? ஏன் கேட்க மாட்டீங்க? அவங்க சொல்ற எதையுமே நீங்க கேட்க மாட்டீங்களே திமுக அரசாங்கம். ஏன்
நம்ம முதுகுல இருந்து எதுவா பாத்து கம்முன்னு இருக்கணுமா?
சுமார் ஒரு 2017 ஒருத்தர் வந்து இப்படி தமிழ்நாட்டை ஆட்சி பிடிச்சார்ல, அவர் மாதிரி நீங்களும் நீட் தேர்வா வாங்க, சைனை வாங்கிட்டு போங்க, உதயமின் திட்டமா வாங்க, சைனை போடுற வீட்டு பக்கம் பத்திரமா பார்த்து போங்க அப்படின்னு இருந்திருக்கலாம்ல சார்.
இப்படிப்பட்ட பாதம் தாங்கி பழனிசாமி.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஐயோ ஐயோ தெரியுது சார்.
ஆக்சுவலா நீங்க பாகிஸ்தான்காரங்கன்னு மென்ஷன் பண்றவங்க யாரு? ஒரிஜினல் பாகிஸ்தான்காரங்களா இல்ல இங்க இருக்கிற இந்தியாவை சேர்ந்த முஸ்லீம்களை பாகிஸ்தான்காரங்கன்னு சொல்றீங்களா?
முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்வது இவர்கள் ஏன்னு சொல்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை அதோட ரிலேட் பண்ணி பேசணும் என்பதற்காகத்தான் பாகிஸ்தானை தொடர்ந்து பேசுறாங்க.
ஏய், இதெல்லாம் ஒரு பொழப்பாடா.
எனக்கு ஒரு சந்தேகம், வெளிநாட்டவர்கள் யார் நம்ம நாட்டுக்கு வந்தாலும் அவங்களை செக் பண்றதுக்கான ரைட்ஸ் யார்கிட்ட இருக்கு? அவங்க இந்த நாட்டுல இருக்கணுமா இருக்க கூடாதான்னு முடிவு பண்றதுக்கான ரைட்ஸ் யார்கிட்ட இருக்கு? ஏர்போர்ட் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? ரயில்வே ஸ்டேஷன் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? இந்த தமிழ்நாட்டுல பிறக்கிற பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பிறந்து கொஞ்சம் மாசத்துலயோ இல்ல கொஞ்சம் வருஷத்துலயோ காதை குத்தி விட்டுருவாங்க.
கூட்டணிக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா என்ன அப்படின்னு நான் அதுக்குள்ள போனா அது இல்லை. பட் தலைவர்கள் இருக்கிறாங்க, பேசி முடிவெடுக்கட்டும்.
எத்தனையோ சொல்லி.
என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
வலிமைங்கிறது என்னங்கண்ணா, வெறும் எண்ணிக்கை வலிமையா? ஸோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மக்கள் கேட்கறாங்க.
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றேன்.
ஸோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
சட்டம் ஒழுங்கு எப்படி சரி பண்ண போறீங்க? விஷன் கேட்கறாங்க மக்களை பொறுத்தவரை. They want a vision.
நம்ம சோதா நல்லா இருக்காதடா.
அடுத்த 5 ஆண்டுகள் தமிழகத்தை உங்க கையில கொடுத்தா என்ன செய்ய போறீங்க?
அஸ்ஸாமா எது காரா நானா?
அதற்கு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இதை நாங்கள் செய்வோம், அதை செய்வோம்.
கோபிகண்ணு, அம்மா சொல்ல சொல்ல அப்படியே ஆட் கொடுத்துறேன்னா.
Okay mummy.
அறிவு, சிந்தனை, வீரம், வெற்றி, தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை, அன்பு.
தம்பி கோபி, அன்பு கொஞ்சம் குறையுது பாரு, அப்புறம் 1000 ஓட்டு குறைஞ்சிருப்பா. அன்பு சும்மா வாரி வழங்க.
அதனால் என்னை பொறுத்தவரை 2026 தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. திமுக சைடில் இத்தனை கட்சி இருந்தாங்க, இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கண்ணா. மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதை விட மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க, இதை விட சிறப்பாக யார் கொடுப்பீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேச்சு. ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத நான் நம்பலைங்கண்ணா.
டேய், இதெல்லாம் நீ போலீஸா இருந்தா தான்டா கவலைப்படணும். இப்ப நீ என்ன மாதிரி ஒரு பப்ளிக்டா.
திமுகவை வீழ்த்தி விட்டு சிறப்பான ஆட்சியை கொடுப்பதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற வார்த்தையில தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புது, அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் எல்லா கட்சியும் நம்புது நான் நினைக்கிறேன்.
நாட்டை பத்தி எதுவும் பேசணும் வக்கு இல்லாம போச்சு.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாரிசு கிடையாது. இதே புரட்சி தலைவி அம்மா வாரிசு கிடையாது.
உங்களுக்கு பிறக்கலன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்கடா, எங்களை பார்த்து ஏன்டா வயிற்றுல அடிச்சுக்கிறீங்க?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
பன்னி வறுவல் சாப்பிடுறியே, நீ செல்லமா வளர்த்த நாயை வறுத்து சாப்பிட்டா என்னன்னு என் நண்பர்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு.
அப்படியே கேள்வியை கேட்டு அப்படியே அப்படியே நம்மளை மடக்கிறப்பலாமா? அப்ப இப்படி கேட்டாக்கா அப்ப திரும்ப நாமளும் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்போமா மாட்டோமா?
வாய் இல்லாத கை கால் இல்லாத அந்த ஒரு
கியூட்டான பச்சை கலர் பிளான்ஸ் எல்லாம் எப்படி உங்களால
வேக வச்சு வறுத்து சாப்பிட முடியுதுன்னு எனக்கு தெரியல. ஓ காட், பாவமா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
என்ன ஸ்மெல் இது? புளி குழம்பா வத்த குழம்பா? ஓ my God, எப்படி எப்படி சாப்பிடுறீங்க அதெல்லாம்?
I can't நினைச்சு பார்த்தாலே எனக்கு ஒரு கொமட்டிட்டு வாமிட்டிங்கா வருது. அதனால இங்க நிக்க முடியல, ஸ்மெல் தாங்க முடியல. நாங்க வெயிட் பண்றேன், நீ பேசவா? ஓகேவா?
இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
இல்ல மீல் மேக்கர் பிடிக்காதுதான், பட் குழம்பு மட்டும் சாப்பிடுவேன். மீல் மேக்கர்ஸ் வைக்காதீங்க, பீசஸ் எனக்கு பிடிக்காது, குழம்பு மட்டும் ஊத்துங்க.
யாருடா செல்லம் நீ?
ஏய் வெஜ்ல நீ எதுவுமே சாப்பிட மாட்டியா? வெஜ்ல எல்லாமே சாப்பிட மாட்டேன்னு கிடையாது, பன்னீர் மட்டும் சாப்பிடுவேன். எனக்கு பன்னீர் ஆக்சுவலி பிடிக்கும்.
ஓ,
ஏன் அப்படி பாக்குற? இல்ல வெஜிடேரியன் நிறைய பேர் எக் மட்டும் சாப்பிட்டு எக்கிடேரியன் அப்படின்னு சொல்றாங்க. நீ வேணா என்ன பன்னீர்டேரியன், பன்னீர் மட்டும் சாப்பிடறனால அப்படி கூப்பிட்டுக்கோ.
ஐயோ, அதை விட்டு மொச்சு பாக்குற.
நீ வெஜ் இல்ல பரவாயில்ல, என் கூட உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு பிரதமர் மோடியினுடைய கட்டளையேற்று நடக்கின்ற நடவடிக்கைக்கு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கட்டளையேற்று நடக்கின்ற நடவடிக்கைகளுக்கு விருதுநகர் மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக, மேற்கு மாவட்ட அதிமுக 1000 இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் 1000 பேர் யுத்த களத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சரி வா போலாம்.
உள்ள வெளியே
போர்க்களத்தில் துணை உதவி செய்வதற்கும் 10 நாள் நடைபெற்ற துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்தில் பணியாற்றுவதற்கும் 1000 இளைஞர்கள் எனது தலைமையிலே போர்க்களத்தில் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
Plastic open.
போர்க்களத்தில் துணை உதவி செய்வதற்கும் 10 நாள் நடைபெற்ற துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்தில் பணியாற்றுவதற்கும் 1000 இளைஞர்கள் எனது தலைமையிலே போர்க்களத்தில் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சாப்பிடுறேன்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாபா பஜ்ரங்கி. நான் தமிழ்நாட்டை விட்டுட்டு நம்ம மோடிஜி ஆள்ற மாநிலத்துக்கு போகலான் இருக்கேன். ஏன்னா இந்த திராவிட மாடலோட 4 ஆண்டு சாதனைன்னு சொல்லிட்டு புக் போட்டிருக்கா, 110 பக்கம். அதுக்கு என்னவா, அந்த 110 பக்கத்துலயும் ஒரு வரி விடாம படிச்சுட்டேன். கல்வியை வளர்த்திருக்கேன், மருத்துவத்தை வளர்த்திருக்கேன், தொழிலை வளர்த்திருக்கேன், பொருளாதாரத்தை வளர்த்திருக்கேன், பெண்களை வளர்த்திருக்கேன், மாணவர்களை வளர்த்திருக்கேன், மொழியை பாதுகாத்திருக்கேன், இப்படியெல்லாம் போட்டிருக்காளே தவிர ஒரு இடத்துல கூட நம்ம கோமாதாவை பாதுகாத்தேன், சனாதனத்தை வளர்த்தேன், சமஸ்கிருதத்தை வளர்த்தேன் அப்படின்னு போடல. ஏன்?
No problem.
இங்க பாருங்க, செம்ம தலைவா தலைவா தலைவா, இங்க பாருங்க, தலைவா நிக்கிறாருங்க. கடவுளே! அண்ணா அண்ணா அண்ணா, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேனே.
பின்னால நின்னு யாரா சுட்டது? கோழப்பைய ஆம்பளையா அந்த முன்னால வாடா. டேய், நான் தேவன்டா.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.